உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. குரு பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 2025 ஆண்டு குரு பகவான் இடப்பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? வாக்கிய பஞ்சாங்கப்படி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி 14/5/2025 புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். ஓகேங்களா? கோவிலெல்லாம் வாக்கியம் எப்படி பண்ணுவாங்க, ஜோசியர்களெல்லாம் திருக்கணித முறை எப்படி பண்ணுவாங்க, pariharam வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த குரு பகவானோட இடப்பெயர்ச்சி நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை தரும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கடமையை கரெக்டாக செய்ய கடகராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி தரும் நன்மையான விஷயங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த 2025 குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரி நன்மையை தரும்? 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். சரி, 11ஆம் இடத்துலேருந்து லாபத்தை கொடுத்தாரா அப்படின்னு யோசிச்சா கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு அதை உணர முடியாத அளவுக்கு தான் கஷ்டங்கள் வந்தது. ஏன்னா மற்ற கிரகங்கள் அவ்வளோ சாதகமாக இல்லாதனால குரு கொடுக்குற நன்மைகளை ஏற்றுக்க முடியாத நிலைமையில் இருந்தது. உண்டா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆமாம், இப்போ 12க்கு வந்துட்டு என்ன கெடுத்துட போகிறாரா? பயப்பட தேவையில்ல. அதை விட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிறேன். சரி, எது எதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஃபஸ்ட்டு கேள்வி அதுதான் வரும். முதல்ல கடகராசிக்காரங்க ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது ஹெல்த்து. ஹெல்த்தை பார்க்கலன்னா கஷ்டம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்களா, உங்களோட குழந்தைங்க மேலே அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியம் குழந்தைங்க மேலே அக்கறை அப்படிங்கிறது. ஹெல்த்து, குழந்தைங்களை பார்த்துட்டிங்களா, இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது. அதே போல் சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். வாடகை வீட்டில் இருந்தீங்களா வேறு இடத்துக்கு போகிறதுக்கான விஷயம், சொந்த வீட்டில் இருந்தீங்களா அதுலேருந்து வாடகை வீட்டுக்கு போகிறது, இந்த மாதிரி இடம் மாற்றுறதுக்கான வேலைகள் நடக்கும். ஒரு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து இடம் மாற்றம், இந்த மாதிரி ஒரு இடம் மாற்றம் உங்களுக்கு அமைய போகுது. அதுக்கு நீங்கள் தயாராகி வச்சுக்கோங்க. தயாராகுங்க, ஓகேவா? மனசளவில் அப்புறம் பேசிக்கலாம். அதெல்லாம் வழிபாடு பரிகாரம்லாம் இருக்குங்க, நான் சொல்கிறேங்க. உடனே பயப்படாதீங்க. பயம் ஃபஸ்ட்டு விடுங்க, இதுக்கு தயாராகிடுங்க. அதுக்கு அடுத்ததாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. உங்களோட தவறுகளெல்லாம் வெளியில் கொண்டு வந்து வெளிச்சம் போட்டு காட்டிட்டோம். இந்த டைமில் நீங்கள் தெரியாமல் செஞ்ச தவறோ தெரிஞ்சு செஞ்ச தவறோ கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதன் மூலிமா கஷ்டம், அவமானம், மரியாதை குறைவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ ரொம்ப கவனம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அப்போனா தவறான விஷயம் உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா அதை செய்ய விட்டுறணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. காமனாக சொல்கிறேன்.
புரிஞ்சுக்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா குரு வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். புரியுதுங்களா? பார்த்துக்கோங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இந்த ஒரு ஆண்டு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணோன்னா அப்படியே சும்மா அப்படி நார்மலாக தொட்டு போயிட்டீங்கன்னா நல்லது. ஆடிட்டிங்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க, இல்லைன்னா கேஸ் வந்துடும். இன்சூரன்ஸ் எடுக்கலைன்னா கண்டிப்பாக இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் பேரில் உங்கள் வண்டிக்கு எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் கட்டாயம் தேவை, எடுத்துருங்க. நான் சொல்கிறது உங்களோட நன்மைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ குரு 12ல் இருக்கார், என்னெல்லாம் பண்ணுவாருங்கிறது சொல்லியாச்சு. இப்போ விரிவாக கொஞ்சம் பார்த்துடலாம். சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவான் தொழிலில் ஒரு மாற்றம் அலைச்சலை கொடுக்க போகிறார். கவனமாக இருந்துக்கோங்க. எதிரியை உருவாக்க போகிறார். அங்கே தொழில் செய்கிற இடத்துல சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் அது சரி பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கலை கொண்டாந்து விட்டுருவார். கவனம், எச்சரிக்கை தேவை. கவனத்தோடு இல்லைங்க. புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற தொழிலில் கவனம் இருக்கணும். ஆடிட்டிங்கெல்லாம் பர்ஃபெக்டாக பார்த்துருங்க. இல்லைன்னா அதில் ஃபைன் வந்துடும், ஏதாவது சிக்கல் வந்துடும். ஆடிட்டருக்கெலாம் கரெக்டாக உண்மையை ஒத்துக்கோங்க. அதே கணக்கு வழக்கு கரெக்டாக பாருங்கள், லெட்ஜர் எழுதுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா பணம் நிறையா செலவாயிடும், பார்த்து நடந்துக்கோங்க. வேலைக்கு செலவு நமக்கு வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா இருக்கிற வேலைட்டு வேறு வேலையை தேடிக்கோங்க, அதுதான் பரவாயில்ல. அங்கே போனாலும் கண்ணும் கருத்துமாக தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. போன வருஷம் இந்த மாதிரி ஜாலியாக இருக்க முடியாது. இந்த வருஷம் வேலை செஞ்சே ஆகணும். நிறையா வேலை செய்ய போகிறீங்க, தயாராகிக்கோங்க. ரெண்டாவது, இந்த வருஷம் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. போன வருஷம் சப்போர்ட்டுக்கு இருந்தது, இந்த வருஷம் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கான தவறுகள்லாம் வெளியே வருது இல்லையா, அதனால் உங்களுக்கான மரியாதைகள் குறையும். அதனால் கவனமாக இல்லைங்க. சரி, அதுக்கு பண்ண ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தவறு செய்யக்கூடாது. தவறு செய்யாமையே உங்களை குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நிவர்த்திக்கான வழிபாடு முறைகள் நான் கட்டாயம் சொல்லிடுறேன், பயப்படாதீங்க. புரியுதுங்களா? பயம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப முக்கியம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கோவிலில் இருக்கிற பசுமாட்டுகளுக்கு, ஓகேவா, வாங்கி கொடுத்துருங்க. உங்கள் ஊரில் அருகாமையில் இருக்கிற கோயில்களுக்கு எங்கெல்லாம் கோசாலை இருக்குதோ அங்கே பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் கையால் கொடுக்கணுங்க, புரியுதுங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும், மாற்றங்கள் வரும். பசுமாட்டுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்கள் கேட்டாங்க இல்லையா, எனக்கு எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு அதுதான் ஃபஸ்ட்டு விஷயமா இருக்குது. சரிங்களா? சுவாமியோட அபிஷேகத்துக்கு மஞ்சள் வாங்கி கொடுத்துருங்க. சுவாமியோட அபிஷேகத்துக்கு மஞ்சள் வாங்கி கொடுத்துருங்க. ஓகேவா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதை எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாசனையான பூக்கள், அதாவது நீங்கள் சந்திரன் ராசியாக மல்லிகைப்பூ வாங்கி சுவாமிக்கு சாத்துங்க. இதில் என்ன சந்தேகம் வரும், என்ன சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறீங்களா? ஏன்னா நீங்கள் பூ வாங்குற பழக்கமே உங்ககிட்ட இல்லை, அதனால தான் நான் யோசிக்கிறேன். இது உண்டா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். புரியுதுங்களா? நீங்கள் வீட்டில் இருக்கிற யாரையாவது வாங்க சொல்லுங்க தவிர நீங்கள் போய் வாங்கி இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு, ரொம்ப ரேர்.
மற்றவங்க சொன்னால் தான் அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், கடகராசியில் இருக்கிறவங்க டக்குன்னு போய் பூ வாங்கி அலங்காரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதோ, இல்லை ஒரு கோயிலுக்கு போனால் பூ வாங்கணுங்கிறதோ அது ரொம்ப கஷ்டம். உங்கள்கிட்ட அந்த பழக்கம் குறைவு, பார்த்துக்கோங்க, அதை செய்யுங்க. அதனால தான் தயங்கி தயங்கி சொன்னேன். அதே போல் கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வரும், பார்த்துக்கோங்க. கொழுப்பு சம்மந்தமான உணவுகளை தவிர்த்துக்கோங்க. அதே போல் குடல் அல்சர் ப்ராப்ளம் வரும், காரம் நேரத்துக்கு சாப்பிடுங்க, காரமான உணவு எடுத்துக்காதீங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்களா ரொம்ப நல்லது. சைனீஸ் ப்ராப்ளம் இருக்குது, பார்த்து நடந்துக்கோங்க. உங்களோட உயர் அதிகாரிகிட்ட அன்பாக நடந்துக்கோங்க, அவசரப்படாமல் இருந்துட்டீங்கன்னா நல்லது. வேலைக்கு செல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பொறுமை தேவை, கவனம் தேவை. கவனத்தோடு இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். இப்போ நான் சொன்னது தான் ஃபாலோ பண்ணிக்கணும். கடன் நிவர்த்திக்காக செய்யக்கூடிய யாகத்தில் உங்களுக்கு தரக்கூடிய பொருள் வந்து மகாலட்சுமி குபேரனுடைய அஞ்சன மை நான் உங்களுக்கு தரோம். அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப விசேஷமான மை. ஹோமம் பண்ணி தான் கொடுக்குறோம். அந்த ஹோமத்தில் பண்ண முக்கியமான பொருளை எடுத்து வச்சு தான் அந்த மையில் கலந்து உங்களுக்கு பொட்டாக கொடுக்குறோம். அந்த திலகம் வச்சுக்கிட்டிங்களாவே உங்களுக்கு செல்வம் சேர்ந்துடும். அது இல்லாமல் ஒரு சில ரகசிய பொருள்கள் உங்களுக்கு தருவோம். ஓகேவா? ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 5 வகையான பொருள்கள் உங்களுக்கு அதில் கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக கடன் குறையிறத நீங்கள் அப்படியே உணர்வீங்க. நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்களா போதும், உங்களுக்கு குபேர முத்திரையை கற்றுக் கொடுத்துருவோம். அதே போல் உங்களுக்கு நிறையா மாற்றம் தரக்கூடிய எக்ஸசைஸுகள் கொடுத்துருவோம். ஒரு 48 நாள் அந்த எக்ஸசைஸ்கள் பண்ண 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 உங்களுக்கான நல்லது நடக்கும். கடன் குறையிறத நீங்கள் உணர்வீங்க. உங்களை நோக்கி பணம் ஈர்க்கிற விஷயத்த உணர்வீங்க. சரிங்களா? அப்போ பணம் உங்கள்கிட்ட வந்துட்டாவே கடன் குறையுங்கிறது புரிஞ்சுக்கோங்க. கட்டாயம் இதை பயன்படுத்துங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. கோடி ரூபா கொடுக்கணுமா தான் ஒரு சாதாரண இருக்கிறவனை குபேரன் ஆக்கணுமா தான் ராகுவால் ஒருத்தரால் தான் முடியும். அந்த ராகுக்கு நடக்கிற பூஜையில் தான் அவர்கிட்ட வரம் வாங்கி தான் இதை செய்கிறோம். புரியுதுங்களா? உங்களுக்கு தனி சங்கல்பம் நடக்கும். அப்போ உங்களுக்கு என்ன கடன் இருக்குங்கிறது என்கிட்ட சொல்லணும். வரும்போது உங்களோட மொத்த கடன் எவ்வளோங்கிறது ஒரு நோட்டில் எழுதிட்டு வாங்க. யார் யார் பேரை போட்டு எழுதிட்டு வாங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இவருக்கு எத்தனை ரூபாய் இவ்வளோ வாங்கிக்கிறேன், அதுக்கு இவ்வளோ வட்டி இருக்குதுன்னு தெளிவாக எழுதிட்டு வாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக அந்த கடனை கட்டி முடிச்சிடலாம், கவலைப்பட தேவையில்ல. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் குழந்தைங்களை அன்பாக பார்த்துக்கணும், ரொம்ப ஃபஸ்ட்டு விஷயம். செகண்டு வந்து பார்த்தீங்களா, பண விஷயத்தில் கராராக இருந்துக்கோங்க. பணம் ரொம்ப கொடுக்கல் வாங்கலாம், ரொம்ப கராராக இருந்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா தடை, ஏதாவது சிக்கல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரும், பார்த்து நடந்துக்கோங்க. குடும்பத்தில் தவறுகள் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா எல்லாம் மாற்றி திருத்தி கரெக்டாக இருந்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் தவறுகள் வெளிச்சம் போட்டு காட்டிடும். இன்சூரன்ஸ் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. எதெல்லாம் இன்சூரன்ஸ் என்ன எடுக்கலையோ அதுக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. லைசன்ஸ் எல்லாம் புதுப்பிச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்கள் ஒரு கம்பெனி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் தொழில் சங்க தலைவர் உங்கள்கிட்டலாம் அன்பாக பேசி பழகிக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நல்லது. கோயிலுக்கு ஏதாவது டொனேஷன் வந்தாங்கன்னா உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. அதை மட்டும் மரியாதை செலுத்திடுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் கௌரவமாக இருக்கும், பிரச்சனைகள் குறையும். உங்கள் ஊரில் நடக்கிற கும்பாபிஷேகம் திருவிழாக்கெல்லாம் மறக்காமல் போய் கலந்துக்கிட்டு வந்துடுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி கோயிலுக்கு போகும்போது மஞ்சளும் சந்தனமும் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. ரெகுலராக சந்தனம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் மஞ்சள் பூசிக்கோங்க. அப்படி ரெகுலர் முடியலன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை சந்தனம் வச்சுக்கோங்க, மஞ்சள் பூசிக்கோங்க பெண்களாக இருந்தால். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்களா குருவோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்தி கொண்டே இருக்கும். புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? மறக்காமல் இதை செஞ்சு பாருங்கள், நிறையா நல்லதுகள் நடக்கிறதா உணர்வீங்க. கலைத்துறை சேர்ந்தவங்களுக்கு ஒரு சில காரிய தடைகள் ஏற்படுகிறது, கவனமாக இல்லைங்க. உங்களை பற்றின தவறான விஷயந்தான் வெளியில் போயிட்டு இருக்குது. நல்ல விஷயம் மாறணும்னா கண்டிப்பாக பொறுமையாக இருந்தீங்களா நல்ல விஷயம் மாறும். மிக விரைவில் மாற்றங்கள் நடக்கும், எதிர்பார்த்து காத்துருங்க. இந்த டைமில் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக எங்கே பார்ப்பீங்களோ அங்கே பார்த்துக்கோங்க பாஸ். உடனே நான் ஏதோ பார்க்குறேன்னு நினச்சி அப்படியே அப்படியே திங்க் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சப்போர்ட் இல்லை இல்லையா, அப்போ ஒரு ஆலோசனை தேவை, ஒரு ஆலோசகர் தேவை. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கன்னி பெண் கன்னி பசங்களுக்கு காதல் வெற்றி அடையும். திடீர் திருமணமாக வரும். பிடிக்காத திருமணம் அமையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை வரும். பிடிச்ச திருமணமாக அமைச்சிக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதெல்லாம் ரகசியம். பர்சனலாக ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் ரகசியமாக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா பப்ளிக்காக சொன்னால் அது நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், தப்பான விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? தன்னோட திருமணத்துக்காகவும் பயன்படுத்தலாம், மற்றவங்களை வசீகப்படுத்துறதுக்கும் அதை பயன்படுத்தலாம். அது அதனால தான் நீங்கள் தகுதியானவங்களுக்கு தான் அந்த விஷயம் சொல்லணும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னங்கிறது ஃபோன் பண்ணுங்கள், நம்மள அதை அப்புறம் சொல்கிறேன், ஓகேவா? நீங்கள் இப்போதைக்கு பண்ணால் மஞ்சளும் சந்தனமும் தானம் பண்ணுங்கள், அது ஓரளவுக்கு நல்லது தரும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்களா போதும், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்களா திருமண தடை நிவர்த்தி பரிகார பூஜை நாம் இப்போ செய்ய போகிறோங்க. 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை குரு பெயர்ச்சி ராகுகேது பெயர்ச்சி இணைஞ்சு இந்த விஷயம் நம்ம பண்ண போகிறோம். வாய்ப்புள்ளவங்க கலந்துக்கலாம். மாணவ மாணவியருக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். குருமார்கள்ட்ட மதிக்க மாட்டீங்க, ஆசிரியர்லாம் எதிர்ப்பீங்க, குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கூட சண்டை வரும். பார்த்து நடந்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வராமல் பார்த்துட்டாவே நல்லது. இல்லத்தரசிகளுக்கு கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தைகளை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்ததான் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம் உங்களோட ஹெல்த்து. மீண்டும் சொல்கிறேன், உங்களோட ஹெல்த்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக கொலஸ்ட்ரால் ப்ராப்ளங்கள் வரும், அல்சர் ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு உண்டா இல்லையான்னு எனக்கு பண்ணுங்க. அதான் நிறையா சாப்பிட முடியாது, சாப்பிட்டா வயிறு வலிக்கும், அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஒரு சில பெண்கள் எனக்கு தொப்பை வந்துருச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் பாருங்கள். ஒரு சிலருக்கு சைனீஸ் ப்ராப்ளம் வரும், அதெல்லாம் பாருங்கள். சொந்தத்துக்குள்ளே பகை விரோதம் வந்துட்டு இருக்குது, பார்த்துக்கோங்க. குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் குரு வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களோட ரகசியங்கள் தவறெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். கண்டிப்பாக குரு சப்போர்ட் இல்லைங்கிறதுனால கண்டிப்பாக தவறான விஷயம் உங்கள் மனசுக்கு தோன்ற விஷயம் எதையுமே நீங்கள் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. இந்த வருஷத்தில் அவமானத்தை சந்திச்சிடணும் அப்படின்னு ஜாதகத்தில் குரு பெயர்ச்சியில் இருக்குதுங்கிறத உணர்ந்துக்கிட்டு பயபக்தியோடு நடந்துக்கோங்க. பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு இல்லைங்க, அது ரொம்ப முக்கியம். இதை பண்ணுங்க. பசுவை தொட்டாவே தோஷம் போகுதுன்னு அர்த்தம், புரியுதுங்களா? ஏன்னா கோடான கோடி தெய்வங்கள் பசுமாட்டில் இருக்காங்களாம். அப்போ நீங்கள் அந்த பசுவை தொட்டு அகத்திக்கீரை அருகம்பில் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் அதை பண்ணுங்கள், நல்ல மாற்றங்கள் வரும். அப்புறம் அம்மாவோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அம்மா மேலே பாசமாக இல்லைங்க, அது உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது, பார்த்துக்கணுங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்களா, ரொம்ப குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் அக்கம் பக்கத்தாரிடம் சண்டை சச்சரவு வரும், கவனமாக இருந்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த குரு பெயர்ச்சியில் அது ரொம்ப முக்கியமாக இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தில் கராராக இருந்துக்கோங்க. 100% கராராக இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா பணம் வகையில் கஷ்டம் நஷ்டம் வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருப்பாங்க, அவங்ககிட்டலாம் கவனமாக இருந்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. எதுலேயும் பொறுமை அடக்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு தேவை. இதெல்லாம் இல்லாமல் பண்ணுவார் குரு பகவான். முன்னெல்லாம் ரொம்ப பொறுமையாக இருப்பியாம்மா, முன்னெல்லாம் அவ்வளோ பேச மாட்டேன், இப்போல்லாம் எதிர்த்து பேசுவீங்க, பார்த்துக்கலாம்பீங்க, அந்த தெனாவட்டெலாம் வரும். ஏன்னா குரு வந்து மறையிறாரு, இதெல்லாம் இயற்கையாக வரும். அப்போ இந்த பழக்க வழக்கங்கள் ஆட்டிடியூடு வந்துட்டாவே புரிஞ்சுக்கோங்க, உங்களை கிரகம் ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் உங்களை மாட்ட விடுறாரு அப்படின்னு. ஆமாம் இல்லை முன்ன மாதிரி இல்லையே அப்படின்னு உங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் குரு பெயர்ச்சி பலன் பார்க்குறோன்னா ஓ நாளைக்கு அப்படிலாம் இல்லை, உங்களை சுய பரிசோதனை பண்ணணும். அதுக்கு தான் ஜோசியம் தேவை, புரியுதுங்களா? சும்மா அது கதை கேட்குற மாதிரி கேட்டு ஓ அப்படியா நாளைக்கா நல்லதா அப்படின்ட்டு போகிறதில்ல. உங்கள் சுய பரிசோதனை பண்ணணும். ஆமாம் எனக்கு இப்படிலாம் ஆரம்பத்தில் இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்களா தான் உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும், பெரிய மரியாதை கிடைக்கும். இதெல்லாம் கௌரவம் இருக்காது, பெரிய மரியாதையும் இருக்காது, பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். பார்த்துக்கோங்க. இன்சூரன்ஸ் உங்கள் பேரில் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. குறிப்பாக ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஹெல்த் சம்மந்தமான பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறனால அது போட்டு வச்சுக்கோங்க, ஒரு பாதுகாப்பு தான், ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல பொறுமை ரொம்ப அவசியம். அதே போல் கரெக்டாக நடந்துக்கோங்க. உங்களோட உயர் அதிகாரிக்கிட்ட கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா புதிய வேலை தேடிக்கிறது நல்லது. இருக்கிற வேலையில் பிரச்சனை வரப்போது கவனம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது கண்டிப்பாக குரு பகவான் இதுக்கான பிரச்சனையை உருவாக்கலாம். உங்கள் எண்ணங்கள் அப்படி அசால்ட்டாக பதில் சொல்லிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் இல்லாமல் பொறுப்புணர்ந்து வேலையை செஞ்சீங்களா கண்டிப்பாக இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கலாம், பகை வராமல் தடுத்துக்கலாம். இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டியது மஞ்சளும் சந்தனமும் ஃபாலோ பண்ணிக்கணும். பெண்கள் கண்டிப்பாக மஞ்சள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பூசிக்கோங்க. உங்கள் உடம்புக்கும் நல்லது, உங்கள் மனசுக்கும் நல்லது.
இந்த திருமண தடை பரிகார பூஜையில் நாங்கள் செய்யக்கூடிய ஹோமம் தான் ரொம்ப முக்கியம். சுயவரம் கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை. இதில் கலந்துக்கிற பெண்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். ஓகேவா? திருமண தடை. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வந்து ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். ஓகேங்களா? இந்த ஹோமமும் நடக்குது. ஓகேவா? அதனால் புக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேருந்து முக்கியமான பொருட்கள் எடுத்துகிட்டு வரணும். அது என்னன்னு சொல்லுவேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது கூடவே 6 ஜெராக்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 ஜெராக்ஸ் தான். 6 ஜெராக்ஸ். இந்த 6 ஜெராக்ஸ்லேயும் உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். 6 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துருங்க, அது பூஜை பண்ணி கொடுக்கறதுக்காக. ஓகேவா? 6 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடும். எங்ககிட்ட கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. எவ்வளோ கட்டணம்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு கட்டணங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. கட்டணம் செலுத்துங்க. கட்டணம் செலுத்திட்டீங்களா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்களா, உங்கள் நீங்கள் வாங்கிட்டு வர பொருள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வரணும். உங்களோட சாமி ரூமில் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்னங்கிறது பேர் சொல்லிடுறேன். ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. என்னென்னா ஜாக்கெட் பிட்டு எடுத்துகிட்டு வரணும். அது என்ன கலருங்கிறது உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. ஓகேவா? பணம் கட்டினோடனே உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதில் பார்த்துட்டு இந்த கலர் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தது மஞ்சள் கோம்பு, அதில் வந்து மஞ்சக்கயிறு கட்டி, தாலிக்கயிறு மஞ்சக்கயிறு கட்டி மஞ்சள் கோம்பு வீட்டில் சாமி ரூமில் வச்சிடணும். ஜாக்கெட் பிட்டு அங்கே வச்சிடணும். ஓகேவா? இதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் ரூலு. புரியுதுங்களா? யாருக்கெல்லாம் சீக்கிரம் திருமணம் நடக்குன்னு ஆசைப்பட்றாங்களோ இந்த பரிகாரத்தில் கலந்துக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு கல்யாண தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இது குரு மீது ஆணை அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்குறார். திருமண தோஷம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. ஓகேவா? அதே போல் திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம் இருக்குது, விவாக சகடை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய பேருக்கு அது தெரியாது. விவாக சகடை உங்கள் ஜாதகத்தில் இருக்குதான்னு பார்த்து அந்த இருந்தால் அதையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் உங்களுக்கு தரோம். அதுக்கு தான் உங்கள் ஜாதகத்தை ஆரம்பத்திலேயே நாங்கள் கேட்குறோம். ஓகேவா? இது 108 பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சங்கல்பம் நடக்கும். ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக சங்கல்பம் நடக்கும். புரியுங்களா? அதனால தான் 108 பேர். இங்கே நீங்கள் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்தி பண்ணுற வேலையே இல்லை எங்ககிட்ட. ஓகேவா? 108 பேர்னால் 108 பேர் தான். ஓகேவா? அதனால் ரொம்பலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க தேவையில்ல. சீக்கிரம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. கசகசன்னு பண்ணுறதில்ல, எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு ஏதோ தானோன்னு பண்ண போகிறதில்ல. முறையாக பண்ணிவிட்டு முறையாக ஒரு சில ரகசியம்லாம் சொல்லுவோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ரகசியம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரே ரகசியமாக இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? ஒரு ஜாதகத்துக்கு ஒரு சில தோஷங்கள் இருக்கும், அந்த தோஷத்துக்கான ரகசியங்கள் சொல்லுவோம். நீ இந்த முறையில் ஃபாலோ பண்ணி இந்த விஷயம் ஃபாலோ பண்ணிக்க. ஒரு சில பேர்த்துக்கு என்ன நடக்குன்னா, நிறையா ஜாதகங்கள் வரும். பொண்ணு வீட்டுக்கு பிடிக்கும், ஆனால் மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை வீட்டுக்கு பிடிக்கும், பொண்ணு வீட்டுக்கு பிடிக்காது. இப்படிலாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான ஒரு வழிபாடு முறைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ரகசியம் சொல்லி கொடுத்துருவோம். நீங்கள் இந்த முறையில் போங்க, கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிற ரகசியம்லாம் சொல்லி கொடுத்துருவோம். பயன்படுத்திக்கோங்க. 6 மாதத்தில் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை கூட நம்ம கோயிலுக்கு வர போகிறீங்க.
தயாராகிக்கோங்க. ஒரு அன்பு அறிவிப்பு. ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பரிகார பூஜை நடக்குது. அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. இந்த பரிகார பூஜை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து திருமண தடைக்காகவும், இன்னொன்று வந்து கடன் பிரச்சனைக்காகவும் பிரிச்சிருக்கோம். இந்த கடன் பிரச்சனைக்கு யாரெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த பூஜையில் கலந்துக்கலாம். அதில் ஒரு 108 பேர். திருமண தடைக்காக யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க ஒரு 108 பேர். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இது பரிகார பூஜை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய பூஜை. புரியுதுங்களா? நீங்கள் பணம் கட்டுறீங்க, உங்களுக்கான பூஜை. கடன் நிவர்த்திக்காக பணம் கட்டுறீங்க, அதுக்கான பொருள்கள் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். கோயில் வந்தீங்களாவே ஒரு சில பொருட்கள் கொடுப்போம். அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிடுவோம். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனைகள் தீர்றதுக்கான ஒரு நம்பிக்கை பிறக்கும். 100% ஒரு மன நிம்மதியோடு போவீங்க. இது ஒரு பெரிய கட்டணம் இல்லை, சிறிய கட்டணம் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. அது என்னன்னாவது தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் குடும்பத்தில் திருமண தடையாக இருக்கிறவங்க யாராக இருந்தால் இந்த தகவலை அனுப்பிச்சி விட்ருங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது கடன் பிரச்சனை, எதுக்குப்பா ஃப்ரெண்ட்ஸு எனக்கே கொஞ்சம் கடன் இருக்குதுப்பா, அந்த கடன் கட்ட வழி தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்கேன், ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சிங்களா? நிச்சயமாக இந்த டைம் வந்து கலந்துக்குவாங்க. ஏன்னா ராகு கொடுத்தா யாராலையும் தடுக்க முடியாது. ராகு பகவானால தான் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்க முடியும். மற்ற கிரகம் நவகோள்கள்லேயே ராகு பகவான் தான் கோடி கோடியாக பணத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு தான். அதனால தான் இந்த ராகு கேது பயிற்சி சமயத்தில் நம்ம இந்த பூஜைகளை பண்ணுறோம். வந்து கலந்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கும் நடக்கும். சொல்வாக்கும் செல்வாக்கும் சேர்ந்து வரும். 100% கேரண்டி. உங்களுக்கு அது அந்த பூஜை பண்ணி 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு பணம் சம்மந்தமான விஷயத்தில் மாற்றம் வரலன்னா நான் கேரண்டி. 6 மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலைன்னா என்ன மறுபடியும் கூப்பிட்டு கேளுங்க, உங்கள் பணத்தை கூட நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எல்லாம் தெளிவுபடுத்திக்கிறேன். முழுக்க முழுக்க இது ஒரு பரிகார பூஜை கோவிலில் நடக்குது. நம்ம லக்ஷ்மி கோயிலில் ஒரு சில பொருள்களை அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுவேன். அதை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும் அந்த பரிகார பூஜைக்கு. ஏன்னா அப்போ தான் நீங்கள் அதை ரெகுலராக நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண முடியும். ஓகேவா? திருமண தடைக்கு ஒரு சில பொருள், கடன் பிரச்சனைக்கு ஒரு சில பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஈஸியாக எளிமையாக இருக்கக்கூடிய பொருள் தான். அதை வச்சு நம்ம வீட்டில் எப்படி வருமானத்தை உயர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு வழியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கிட்டு போகிறீங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்களா திருமண தடைக்காக ஒரு முத்திரை பயிற்சி நான் பண்ணித்தரேன். அதே போல் கடன் பிரச்சனைக்கு ஒரு முத்திரை பயிற்சி கொடுக்குறேன். புரியுதுங்களா? முத்திரை பயிற்சி. ஓகேவா? இந்த பயிற்சியை எடுத்துக்கணும். ரெகுலராக வீட்டில் செய்யணும். குறைஞ்சபட்சம் 48 நாள் செய்யணும். திருமண தடைக்கும் வேணுங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு கல்யாண கலைன்னு சொல்லுவாங்க, அந்த கலை உங்கள் முகத்தில் வரணும். ஓகேவா? அது இருந்தால் தான் கல்யாணம் கை கூடும்பாங்க. குரு பார்வை இருக்கணும், கல்யாண கலையும் வரணும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த விஷயம் பண்ணுறோம். வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. 108 பேருக்கு தான் அனுமதி. புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உடனே பதிவு பண்ணிக்கோங்க. ஸ்ரீலக்ஷ்மி ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் உங்களை ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.